Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் விநாயக பெருமான் வழிபாடு பற்றி ஷேர் பண்ணுறேன். விநாயகருக்கு வந்து அருகம்புல் ஏன் சாத்துறோம் அப்படிங்கிறதையும், அப்புறம் பார்த்தீங்கன்னா விநாயக பெருமானுக்கு எப்படி வழிபாடு செய்யலாங்கிறத ஒரு சின்னதாக எளிமையாக சொல்லிடுறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விநாயக பெருமானுக்கு நீங்கள் வந்து ஒவ்வொரு வாரம் புதன்கிழமை இருக்குது இல்லையா, புதன்கிழமை வந்து விநாயக பெருமானை நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். அதே போல் புதனால் உங்களுக்கு ஏதாச்சும் தோஷம் இருக்குது அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா அந்த புதன் புத ஒவ்வொரு புதன்கிழமையும் விநாயக பெருமானுக்கு நீங்கள் அருகம்புல் சாத்தி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா புதனால் ஏற்படக்கூடிய தோஷம் வந்து உங்களுக்கு படிப்படியாக குறைஞ்சிரும். சரி, அதுக்கப்புறம் அருகம்புல் மாலை இருக்குது இல்லையா, நம்ம ஏன் விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாத்துறோம் தெரியுமா? அதாவது அனலாசுரன் அப்படிங்கிற அசுரன் வந்து தேவர்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தி வந்திருக்கிறான். தன்னை எதிர்ப்பவர்களை அனலாய் மாற்றி தகித்து விடுவானா. அப்போ இவனை பிரம்மாவாலும் தேவேந்திரனாலும் அடக்க முடியல. அவங்களுமே ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அவங்க போய் சிவ பார்வதியை சந்திச்சு அதை பத்தி அவங்க கிட்ட முறையிட்டு இருக்கிறாங்க. சிவனும் விநாயகரை வந்து அழைச்சிட்டு அந்த அரக்கர்களை அழி அழித்துட்டு நீ வா, அவங்கள வந்து அழிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லி கட்டளையிட்டிருப்பாரு. விநாயகரும் பூத கணங்களுடன் போருக்கு போவாரு. அங்க போனதும் அனலாசுரன் வந்து பூத கணங்களை எரிச்சு சாம்பலாக்கிட்டு இருப்பான். அப்போ விநாயகர் வந்து அந்த அனலாசுரன் கிட்ட ஆஹ் மோதுவாரு. அப்போ அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து சண்டை நடந்துட்டே இருக்கும். அப்போ விநாயகரால கூட ஒரு ஸ்டேஜுக்கு மேல அவ அவர்கிட்ட வந்து ஜெயிக்க முடியாம இருப்பாரு. அப்போ விநாயகர் என்ன பண்ணிடுவாரு, கோவத்துல அவனை வந்து அப்படியே எடுத்து முழுங்கிடுவாரு. அப்போ வயிற்றுக்குள்ள போன அந்த அனலாசுரன் வந்து அந்த வந்து அந்த வயிறை வந்து ரொம்ப வெப்பமடைய செஞ்சிருப்பான். அந்த நேரத்துல விநாயகருக்கு வந்து அந்த வெப்பத்தை தாங்கவே முடியாது. அவருக்கு வந்து குடம் குடமா வந்து கங்கை நீர் அபிஷேகம் வந்து செஞ்சு பார்த்தாங்க. அப்படி செஞ்சும் கூட எந்த பலனுமே இருக்கல. அதனால இந்த நிலையில ஒரு முனிவர் வந்து அருகம்புல் கொண்டு வந்து விநாயகரோட தலை மேல வைப்பாரு. அப்போ அவரது எரிச்சல் வந்து அப்பதான் வந்து அடங்கி இருக்கும். அந்த அனலாசுரனும் வயிற்றுக்குள்ள அப்படியே ஜீரணமாகி இருப்பானாமா.
அன் அன்னைக்கு முதல்ல தான் தன்னை வந்து அருகம்புல் கொண்டு அர்ச்சிக்க வேண்டும் அப்படின்னு வந்து விநாயக பெருமானே வந்து கட்டளையிட்டாராம். அதாவது எனக்கு வந்து அருகம்புல் வச்சு யார் என்னை பிரார்த்தனை செய்கிறாங்களோ அவங்களோட பிரார்த்தனைகள் எல்லாமே நான் நிறைவேறும்படி செய்வேன் அப்படின்னு சொல்லி விநாயகர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதுல இருந்து தான் விநாயக பெருமானுக்கு அருகம்புல் சாத்தி வழிபாடு செய்யறது அப்படிங்கிற விஷயம் வந்து அந்த பழக்கம் வந்து வந்துச்சு. அதனால உங்களுக்கு என்ன ராகு கேது தோஷம் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்க விநாயகருக்கு நீங்க வந்து அருகம்புல் சாற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அதே போல ஒரே ஒரு நெய் தீபமாவது ஏத்தி வச்சு வழிபாடு செய்யுங்க. இப்படி செய்யும்போது விநாயகரோட அருளால ஆசீர்வாதத்தாலையும் உங்களுடைய தோஷங்கள் எல்லாமே நீங்கி நீங்க என்ன நினைச்சு விநாயக பெருமான் கிட்ட கேட்டீங்களோ உங்களுடைய பிரார்த்தனைகள் அனைத்துமே நிறைவேறும். நீங்க நம்பிக்கையோடு செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா விநாயக பெருமான் உங்களோட பிரார்த்தனைகளை நிறைவேற்றி கொடுப்பாரு. Thank you friends. என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.